Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஷீரடியில் இருந்து என் பிள்ளைக்காக பேச வந்துள்ளேன். கவலைப்படாதே தங்கமே, உன் விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இப்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்ததுதானே. இதில் நீ அனுபவிக்கும் அனைத்தும் என் முன்னிலையில் உனக்கு கொடுத்தது என்பதை மறக்காதே. இதை நீ நல்லா புரிஞ்சிக்கோ. உன்னை தேடி உன் வீட்டிற்கு ஷீரடியில் இருந்து வந்து விட்டேன். இப்போது சொல்கிறேன் கேட்டுக்கோ, உன்னை தயார்படுத்திக்கோ. அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. முதலில் உன் விருப்பம் ஒன்றை நிறைவேற்றப் போகிறேன். இதுவரை இல்லாத அளவுக்கு அந்த விருப்பத்தால் மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். பிரிந்தவர்களை நினைத்து வாடிக்கொண்டிருக்கிறாய், வேண்டாம். யாரெல்லாம் உன்னோடு இருப்பார்கள், யாரோடு யாரெல்லாம் உன்னை விட்டு விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்யாது. உன்னுடைய வார்த்தை தான் முடிவு செய்கிறது. வாய் தவறி விழும் பேச்சுக்களும் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானது என்று எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். யாரிடம் பேசுகிறோம் என்பதை விட என்ன பேசுகிறோம் என்பதை அறிந்து கொண்டு என் கண்மணி பேசிவிடேன். நிம்மதியோடு வாழ்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்லப்பட முடியாது. ஏன்னா வாழ்க்கை அவ்வளவு சுலபத்தில் நிம்மதியை யாருக்கும் தந்துவிடாது. மற்றவர்களுடைய தவறை கவனித்து கொண்டே இருந்தால் உன் தவறுகளை வளர்த்து கொண்டே இருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். தவறை எண்ணி வருத்தப்படாதே, தவறும் நன்மைக்கே என்று எடுத்துக்கோ. விதையின் சக்தி தானே மரமாக வளர்கிறது. அதுபோல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் கூட நீ கொண்டிருக்கும் மன ஆற்றலை பொறுத்து தான் அமைகிறது. மனதை திடமாக வச்சிக்கோ. யாரிடமும் வாதிட வேண்டாம், யாரோடும் வாதிடவே வேண்டாம். எந்த நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெரும் நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் ஷீரடியிலிருந்து உன் வீட்டிற்கு நான் வந்ததை கேட்பதற்கான, நல்ல நல்ல செய்திகளை கேட்பதற்கான அனுமதி உனக்கு கிடைத்து விட்டது. எல்லோருக்கும் இது கிடைத்து விடாது. என் பிள்ளையான நீ நல்லதையே நினைக்கிறாய். நல்லதை நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதை நடத்தி தருவேன்.
செருப்பில் புகுந்த கல்லும் வெறுப்பில் சொன்ன சொல்லும் கடைசி வரை உறுத்தி கொண்டுதான் இருக்கும். நான் சொல்வது புரிகிறதா மகளே? உன்னை மதிக்காத இடத்தில் செருப்பை கூட கலட்டாதே. காயப்படுத்தியவர்களை கடந்து போகும் சூழல் வந்தால் அவர்களை பார்த்து சிரித்து விட்டு செல். தராசுகள் தரமென்றாலும் தரமற்றவர்களின் கையில் உன் மதிப்பின் எடையை கூட்டும், குறைக்கும். எனவே அடுத்தவரின் கணிப்பை கண்டு கவலை கொள்ளாதே மகளே. எழுந்திரு. நல்லதையே நினைக்கும் என் பிள்ளை, நம்பிக்கையோடு எழுந்திரு. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. அதனால் தான் சீரடியிலிருந்து இந்த பேச்சை கேட்கிறாய். வாழ்க்கையில் மாற்றம் என்று நினைக்கிறாயா? அதை நீ நினைத்தால் மட்டும் வராது. அதற்காக உன் முயற்சியை கூட்டணும். அதற்காக நீ உழைக்கணும். அடுத்தவன் கஷ்டத்தில் இருந்தால் கவலைப்படு, அவனுக்கு உதவி செய். ஆனால் குறை சொல்லக்கூடாது. என் பிள்ளையான நீ நீ கஷ்டப்படுகிறாயோ இல்லையோ, மற்றவர்கள் கஷ்டத்தை உன்னால் பொறுக்க முடியவில்லை. அவனுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய்கிறாய். நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். மற்றவர்கள் உன் பின்னால் நின்று குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கூறட்டுமே, அவர்கள் ஒன்றை நினைச்சுக்கிடணும். ஒருவரை குறை கூறும் முன் ஒருமுறை அவர்கள் சூழ்நிலையில் இவர்கள் இருந்தால் என்ன செய்வார்கள் என்பதை யோசித்து பார்க்கவில்லை. அப்படி யோசித்து பார்த்தால் யாரையும் குறை சொல்லவே தோணாதே. தன் வேலையை விருப்பம் இல்லாமல் செய்பவன் வெறுப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வேலையை விரும்பி செய்பவன் மனநிறைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்து கொண்டிருக்கிறாய் என்பது போல உணரும் போது மரங்களை பார்த்து கற்றுக்கொள். மரத்தை நிமிர்ந்து பார், ஏறெடுத்து பார், உனக்கு என்ன தெரியும் என்று யோசி. என்னதான் என்னதான் அதோட இலைகள் ஒவ்வொரு வருடமும் உதிர்ந்தாலும் வருத்தப்படாமல் அதன் துளிர்காலம் என்னும் எதிர்காலம் வரும் வரை காத்திருக்கும். உண்மைதானே? கொஞ்சம் புரிஞ்சிக்கோ தங்கமே. ஒரு சிலதை முன்மாதிரியாக எடுத்துக்கொள். கலங்க மாட்டாய். கலங்காதே, நான் இருக்கிறேன் உனக்கு. நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதைத்தான் நான் நடத்தி காண்பிப்பேன். நீ ஓடும் நீர் போல் நல்லதையே நினைத்து நல்லதை செய்து கொண்டே இருக்கிறாய். அப்ப என்ன தங்கமே, தீயவை தானாகவே குப்பை போல் ஓரத்தில் ஒதுங்கிவிடும். இன்னும் என் பிள்ளை உச்சாணி கொம்பை பிடிக்கும் அளவுக்கு மகிழ்ச்சியில் இருக்கப் போகிறாய். யாரையும் நீ ஏமாற்றி வாழவில்லை, யாரையும் நீ நம்பி வாழவில்லை. நேர்மையாக உழைக்கிறாய், நேர்மையாக சம்பாதிக்கிறாய். அப்புறம் என்ன தங்கமே, உன் சாயி உன் வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்கச் செய்வேன், மகிழ்ச்சியை கொடுப்பேன்.
இப்போது சொல்கிறேன் கேள். வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்கள் முன்னாடி கெத்தா வாழ்ந்து காட்டு. நீ தூக்கி எறிகிற குப்பை இல்லை, தூக்கி கொண்டாடும் கோப்பை என்று. புரிகிறதா தங்கமே? வாழ்க்கை கஷ்டம் என்று நினைத்தால் வாழ்க்கை பயணம் நிம்மதியாகவே இருக்காது. உனக்கு மட்டும் கஷ்டகாலம் என்று நினைத்து ஒருபோதும் புலம்பிவிடக்கூடாது. கொஞ்சம் சுற்றுப்புறத்தை சுற்றி சுற்றி பார், நாலாபுறமும் சுற்றி சுற்றி பார். நாம் பரவாயில்லை என்று நினைக்க தோன்றும். உன்னை விட்டு எல்லோரும் போய்விட்டால் என்ன, வருத்தப்படாதே. இனி உனக்கு கூட இருந்து குழி பறிக்க யாரும் இல்லை என்று சந்தோஷப்பட்டுக்கோ. அப்படித்தான் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் விட்ட இடத்தை விரட்டி பிடித்து தக்க வைத்துக் கொள்வது அப்படி ஒரு எளிதான காரியம் இல்லை. அப்படி எளிதான காரியமாக நினைக்கணும்னா உனக்கு மன தைரியம் வேணும். சரியான தருணம் என்று எதுவுமே இல்லை. வாழும் இந்த பொழுது, இந்த கணம் அருமையை அறிந்து செயல்பட்டாலே போதும். நீ கடக்கும் ஒவ்வொரு வினாடியும் அழகாக இருக்கும். கவலையே படாதே. நீ தவமாக வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. ஷீரடியிலிருந்து சொல்கிறேன் தங்கமே, அதனால் தான் உன் விருப்பம் நிறைவேறும் என்று சொன்னேன். நீ தவமாய் வேண்டி நின்ற உன் விருப்பம் நிறைவேறப் போகிறது. நீ வடித்த கண்ணீர், நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது. உன் பொறுமை வீண் போகவில்லை, உன் நம்பிக்கை வீண் போகவில்லை. மகிழ்வோடு வாழப்போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.